வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ வந்து இறால் வாங்கியிருக்கிறேங்க. பாருங்கள், இந்த இறால்லாம் க்ளீன் பண்ணணும். எப்படி க்ளீன் பண்ணுறங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு என்ன பொருள் தேவைங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்க, சீரகம், சோம்பு, மிளகு, பூண்டு, வெங்காயம், தேங்காய், தேவையான அளவு புளி. இந்த புளி தான் நிறையா போடணுங்க, இல்லைன்னா கவிச்சி அடிக்குங்க இந்த புளி. அப்புறம் இஞ்சி ஒரு பீஸ் போடணும். இஞ்சி எங்கே இருக்குது எடுத்துகிட்டு வந்துடு. இஞ்சி ஒரு பீஸ் போடணும். எல்லாத்தையும் இந்த ஜாரில் போட்டுறேன். போட்டுட்டு அரைச்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை மட்டும் இதில் போட்டுக்கலாம். தக்காளியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதை வந்து அரைச்சிக்கலாம். இந்த அளவு இஞ்சி போடணும். இஞ்சியும் போட்டுருவோம். இல்லை இல்லை இந்த அளவு இஞ்சி. இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் வந்து இது மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இந்த மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா இது ரொம்ப காரமாக இருக்குது. பச்சை மிளகாய் வேறு நம்ம தாளிக்கும் போது போடுவோம். அதனால் கிட்டத்தல கை அதனால் இது வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூனு மல்லி மல்லித்தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், அரை ஸ்பூனு கரம் மசாலா. இப்போ வந்து இதை அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த இறாலை வந்து க்ளீன் பண்ணுறதை காமிக்கிறேன். இந்த ஓடு இருக்குது பாருங்கள், இந்த ஓடை அப்படியே நம்பி எடுத்துட வேண்டியது. இது இந்த சதையோடு அப்படி எடுத்துருங்க. தலைப்பகுதி அது அது எடுத்துட்டேன். இருக்கணுங்க. இங்கே பாருங்க, இந்த ஓடை அப்படியே எடுத்துருங்க. ஈஸி தான், கொஞ்சம் லேட்டாகும். கத்தியெல்லாம் தேவையில்லை, கையிலே எடுத்துடலாம். இந்த பாருங்க, அவ்வளோதான். இதுதான் கறி. இதை நம்ம குழம்பு வச்சோம்னா சுட்டி சுட்டியாக ஆயிரும் தாளிக்கும் போது. இறால் வந்து எடுத்தாச்சுங்க. நான் ரெண்டு மூணு தான் இருக்குது. இது எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆகுது. கடையிலே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி தான் அப்படியே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி எடுக்கிறோங்க. இந்த இது பட்டையை அப்படியே வந்துடும். தலையை அப்படியே பிச்சு போட்டுறணும். தலையை பிச்சு போட்டோம்னா இது மட்டும் அப்படியே எடுத்து வாலோட எடுத்துட்டோம்னா என்ன ஒரு கிலோ வாங்கினோம் அப்படின்னாக்கா அரை கிலோ கறி தான் தேரும். நம்ம ரெண்டு மூணு பேருனாக்கா அது போதும். நிறைய பேர்னா நல்லா இது நல்ல ருசியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். சளியெல்லாம் இருந்துச்சுன்னா சரியாயிடும். ஓடு வந்து இவ்வளோ ஓடு அரை கிலோக்கு ஒரு கிலோ வாங்கினதுல இவ்வளோ ஓடு வேஸ்ட்டாக, இவ்வளோ ஓடு கறி வந்து இவ்வளோ தான் தேறி இருக்கு. இதுதாங்க மிச்சம். பூரா ஓடு தான் நிறைய. இதை நல்லா இன்னும் ரெண்டு தடவை போட்டு கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிடணும். கழுவிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். எல்லாம் தேங்காய்ங்க எல்லாம் அரைச்சாச்சு. தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, எல்லாமே அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து எண்ணெயை ஊற்றி சட்டி காஞ்சிச்சு. தாளிக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். சோம்பு போட்டுக்கோ, தெரியுதா? ஏலக்காய், இலை, கல்பாசி, பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வெங்காயமும் வா வெங்காயமும் பச்சை மிளகா, மிளகாத்தூள், மஞ் மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரா மசாலா எல்லாமே போட்டு நல்லா தாளித்து பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டேங்க. நல்லா கொதிக்குதுங்க. கொதிச்சுட்டு இறக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கொதிக்கட்டும். Eraal Kulambu கொதித்த பிறகு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். கொல கொலன்னு நல்லா வெந்துருச்சுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாசம் கம கமன்னு அடிக்குது. இப்போ வந்து இறக்கிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன்.